அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 14/9/2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 29ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்று ரோஹிணி மற்றும் மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:03 சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு மேலும் ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, நீங்கள் முழுமையான பலன் தெரிந்து கொள்ளணும் அல்லது உங்களுக்கு பரிகார பலன்கள் என்ன அப்படின்லாம் தெரிந்து கொள்ளணும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்திற்கான தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. நல்லதொரு பரிகார பலன்கள் சொல்லுவாங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பாதுகாப்பின்மை உணர்வு நிரம்பி காணப்படுவீர்கள். இன்று எந்த விஷயத்தையும் நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்வது, அமைதியாக இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அதிக பொறுப்புகள் காணப்படும். பணியில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. இது உங்களுக்கு ஆர்வத்தை மேம்படுத்த உதவும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது உறவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்ப்பதில் மும்முரமாக இருப்பீர்கள். துணையிடத்தில் இது பற்றி பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. உங்களது செலவுகளை கண்காணிப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் காணப்படுவீர்கள். பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். நட்பு பட்டியலில் கூடுதல் நண்பர்கள் இடம்பெறுவார்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது தொடர்பாடல் திறன் மூலமாக துணையை மகிழ்விப்பீர்கள். துணையுடன் நல்ல புரிந்துணர்வை மேம்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். ஊக்கத்தொகை வகையில் இன்று பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான வளர்ச்சியை காண்பீர்கள். திறமைகளை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அணுகுமுறையில் நம்பிக்கை காணப்படும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. திறமையை பயன்படுத்தி நன்மை அடைவீர்கள் மற்றும் இலக்குகளை குறித்த நேரத்தில் அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறப்பான நேரத்தை செலவிடுவீர்கள். இன்று இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறு கடன் வகையில் பண வரவு ஏற்பட வாய்ப்புள்ளது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதிய அளவு பணம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியம் மற்றும் திடகாத்திரமாய் பராமரிப்பீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சிகளில் வெற்றிக்கான போராட வேண்டும். தியானம் அல்லது யோகா பயில்வதன் மூலமாக பதட்டத்தை சமாளிக்கலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக இருக்கும். பதட்டத்தை சமாளிப்பதை கடினமான உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் தவறு காண்பீர்கள். இன்று இதனால் விரோதம் விளையலாம். இதனை சமாளிக்க முயற்சி செய்ய வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. உங்களது நிதி நிலைமையை சமாளிக்க நீங்கள் கண்டிப்பாக திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் தலைவலி காரணமாக உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, எதிர்மறை எண்ணங்கள் உங்களது நம்பிக்கையை குலைக்கும். நீங்கள் நம்பிக்கை உணர்வை மேம்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை மந்தமான சூழ்நிலை காணப்படலாம். உங்களது செயல்திறன் மூலமாக இந்த நாளை உங்களுக்கு சாதகமானதாக மாற்றிக்கொள்ள முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் நடத்தை உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்கும். இது குடும்ப சூழ்நிலையின் மகிழ்ச்சியை குறைக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. இது மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. உங்களது செலவுகளை கண்காணிக்க வேண்டும். நிதி நிலையில் ஏற்றத்தாழ்வுகளை சந்திப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டமும் பேர ஆர்வமும் ஆரோக்கியத்திற்கு உகந்தது அல்ல. இத்தகைய உணர்வுகளை சமாளியுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைந்து பணிகளை முடிப்பீர்கள். தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிக வாய்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவு முறையில் உற்சாகம் காணப்படும். துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சுமூகமானதாக இருக்கும். அதிக பண வரவு காணும் நிலையில் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்தவிதமான பெரிய பிரச்சனையும் இருக்காது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களை கண்காணிக்க வேண்டும். இலக்குகளை அடைய நீங்கள் போராட வேண்டும். சூழ்நிலையை பொறுமையுடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் பயணம் மேற்கொள்வீர்கள். உங்களுக்கு கீழ் பணிபுரிவோரிடம் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதம் நடத்த வாய்ப்புள்ளது. இருவரிடமும் நல்ல புரிந்துணர்வு இல்லாததே இதற்கு காரணம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. நீங்கள் அதிகம் செலவு செய்வீர்கள். பண பிரச்சனை உருவாகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படலாம். தியானம் மூலமாக ஆறுதல் பெறலாம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உகந்த நாளாக இருக்காது. இன்றைய நாள் சுமூகமாக இருக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். பணிகளை திறமையான முறையில் ஆற்ற நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கு காரணமாக உறவில் இணக்கமின்மை காணப்படலாம். எனவே இன்று இத்தகைய உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் முதுகு வலியால் நீங்கள் பாதிக்கப்பட நேரிடலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிந்தனை மிகுந்த நாளாக இருக்கும். எனவே உங்களது இலக்குகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் மிதமான பலன்களை கிடைக்கிறது. நீங்கள் பணியில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். இத்தகைய உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சுமூகமானதாக இருக்காது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இன்று பண பற்றாக்குறை காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் தலைவலியால் பாதிக்கப்பட நேரிடலாம். ஓய்விற்கு நேரம் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. வளர்ச்சிகளுக்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகிறது. சுய முயற்சி மூலமாக கடின உழைப்பிற்கு பலன் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களது கடின உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலர்களுக்கிடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இதனால் இருவரும் உறவில் கடந்த கால வேறுபாடுகளை மறந்து உறவை புதுப்பிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது சமயோஜித புத்தி மற்றும் புத்திசாலித்தனம் மூலமாக நீங்கள் நன்மை அடைவீர்கள். இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று சிறப்பாக பணியாற்றுவீர்கள். முயற்சிக்கு உங்கள் மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக உறவாடுவீர்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள கணிசமான தொகை உங்களிடம் காணப்படும். பங்கு வர்த்தகம் மூலமாக பண வரவு காணப்படும் நாளாக அமையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நம்பிக்கையான எண்ணம் மூலமாக ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்க முடியும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது விருப்பங்களை எளிதில் அடைவதற்கு இது சாதகமான நாளாக அமையலாம். கடினமான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் தைரியம் உங்களிடம் காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியில் நற்பெயர் எடுப்பதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. திறமைகளை மேல் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். இதனால் தன்னம்பிக்கை நிலை உயரும்.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் உறவில் அமைதியும் மகிழ்ச்சியுமையும் பராமரிக்க முடியும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். பொறுப்புகளை நிறைவேற்றுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. ஆரோக்கியத்தை பற்றி பெரிதாக கவலைப்பட வேண்டாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்கள் மறக்காமல் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.